இந்த கிரகங்கள் யாரை கொண்டு போய் தூண்ட போகுது உங்க ஜாதகத்துல, அதுதான் முக்கியம்.
கரெக்ட். ம்.
அப்ப இப்ப மீன ராசியில இருக்கக்கூடிய ராகு இறங்கி கும்பத்துக்கு வரப்போகுது.
கரெக்ட்.
கன்னியா ராசியில இருக்கக்கூடிய கேது ஏறி சிம்மத்துக்கு போக போகுது.
ம்.
அப்ப நான் சொல்லக்கூடிய ராசிகளை அப்படியே குறிச்சுக்குங்க. கும்பம், கும்பத்துல தான் ராகு வரப்போகுது, கும்பம். அடுத்து அதுல இருந்து ரெண்டாவது ராசியான மேசம், அதுல இருந்து ரெண்டாவது ராசியான மிதுனம், அதுல இருந்து ரெண்டாவது ராசியான சிம்மம், அதுல இருந்து ரெண்டாவது ராசியான துலாம், அதுல இருந்து ரெண்டாவது ராசியான தனுசு. இந்த 6 ராசிகளை இந்த ராகுவும் கேதுவும் வச்சு செய்ய போகுது. உடனே இந்த ராசிகள்னு இந்த நான் தனுசு ராசிக்காரன் சார், நான் மேச ராசிக்காரன் சார்னு ஒடியாராதீங்க.
ம். ம்.
இந்த ராசிகள் என்பது பகுதிகள் தான். இப்போ இந்த ரூம் இருக்குன்னா இந்த ரூம்புல வந்து என்ன கிரகம் இருக்குன்றதை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல போறோம், சரிங்களா? இப்போ இந்த ராசிகளை இந்த கிரகம் இந்த rahu கேது இயக்க போகிறது. அப்ப இந்த ராசிகளை ராகு கேது இயக்கும்போது இந்த ராசிகள்ங்கிறது வந்து அந்த கட்டத்தோட பேர் தானே தவிர இது வந்து ஒருத்தருடைய ராசின்னு சொல்லலை. அந்த ராசி நேர்களே நான் சொல்லலை, அந்த கட்டத்துக்கு அது பேரு.
ஆமா.
அப்ப மேச ராசின்றது ஒரு கட்டம், மிதுன ராசிங்கிறது ஒரு கட்டம். இந்த கட்டங்களை இந்த ராகுக்கு எதுவும் இயக்க போகிறது. இந்த கட்டத்துக்குள்ள உங்க ஜாதகத்துல யார் இருக்கான்னு பாருங்க.
ம். கிரகம், எந்த கிரகம் அமர்ந்திருக்கு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். உங்க ஜாதகத்தை, உங்க பிள்ளை ஜாதகத்தை, உங்க ஒய்ஃப் ஜாதகத்தை, உங்க புருஷன் ஜாதகத்தை எல்லாத்தையும் வரிசையா எடுத்து வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த கட்டங்கள்ல யார் இருக்காங்க, இந்த கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் நடக்க போகுது.
ம். ம்.
இதுல ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு 25 ஒரு பாதி வரை.